ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு வைக்க போகிறோன்னா வெள்ளைப்பூடு வெந்தய குழம்பு தான் வைக்க போகிறோம். எங்கள் தம்பி நான் பண்ணுறேன்னு சொல்லி வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளியெல்லாம் நறுக்கி பெருக்கி வச்சுட்டாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தக்காளி நறுக்கிட்டு இருக்கும் போதே 10 டவுட்டு கேட்டுட்டான். இது என்ன செய்யணும், இதுக்கப்புறம் என்ன செய்யணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்க சமைக்க ஆரம்பிக்காங்க அப்படின்னா கூட பக்கத்துல இருந்து சொல்லிக் கொடுங்க. ரொம்ப ஷார்ப்பான பொருள் பக்கத்தில் வைக்காதீங்க. தக்காளிக்கு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான பொருள் மசாலா பொடி, எண்ணெய், வெந்தயம், பெருங்காயப்பொடி, வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி அடித்து வச்சுருக்குது, புளி ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி. எங்கள் தம்பிக்கு நான் அடுப்பு பற்ற வைக்க சொல்லி கொடுத்தோம், அதனால் சீக்கிரம் பற்ற வச்சுட்டான்.
அரைச்சி ஊற்றிக்க.
நாங்கள் இல்லாத நேரம் சிலிண்டர் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம் எங்கேயாவது வெளியில் போகணுன்னா.
மாற்றி.
இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ம்.
எண்ணெய் ஊற்றி முடிச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க.
ம். கடுகு பொரிஞ்சிச்சு. வெந்தயம் எடுத்து போடு.
கடுகு நல்லா பொரியட்டும்.
ஒரு கை இப்படி அள்ளி போடு அந்த வெந்தயத்தை.
கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க.
ம்.
வெந்தயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம். ம். சட்டை வெங்காயத்தை கையில் எடு.
வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுருங்க. கருவேப்பிலை சட்டு சட்டுன்னு வெடிச்சோடனே நம்ம வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். அதனால் வெள்ளைப்பூடை ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். எண்ணெயிலே லைட்டாக ரெண்டு ரெண்டு பூடாக எடுத்து போடுங்க. மேலே தெரிச்சிடாமல் பார்த்து கவனமாக வேலை பார்க்க சொல்லுங்கள் குழந்தைங்களா இருந்தால். வெள்ளைப்பூடை போட்டோடனே நல்லா வதக்கி விட்டுருங்க. வெள்ளைப்பூடு நல்லா எண்ணெயில் வதங்கணும். ஒரு அரை வேக்காடு வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயத்தை போட போகிறோம்.
ம்.
இப்போ வெள்ளைப்பூடு நல்லா அங்கிட்டும் இங்கிட்டும் இது பண்ணி விட்ருங்க.
வெங்காயம்
வெள்ளைப்பூடு நல்லா ஜீரண சக்தி இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியே தட்டு.
இப்போ வெந்தயம் வெள்ளைப்பூடு வெந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுருங்க.
ம். இப்போ அதையும் கிண்டி விடு.
வெங்காயத்தை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. எங்கள் தம்பிக்கு அவ்வளோ சமைக்கிறதுக்கு ஆசை. நீங்களும் அது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு சமைக்க சொல்லிக் கொடுங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க சமைக்கும் போது கூட பக்கத்தில் இருந்து எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும். நல்லா வெங்காயமும் வெள்ளைப்பூடும் வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கிளறிக்கிட்டே இருங்க.
நல்லா சுற்றி பரட்டி விடு.
வதங்குற வரையா நல்லா சுற்றி சுற்றி அந்த எண்ணெயில் எடுத்து எடுத்து விட்டிங்கன்னா எல்லாமே வதங்கிரும்.
ம்.
வதங்கிருச்சு. முக்கால் பதம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம 2 தக்காளி அடித்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடலாம்.
ம். வச்சிரு கீழே.
எங்கள் வீட்டில் நாங்கள் தக்காளி முழுசாக வதக்கி போட்டால் எங்கள் தம்பி உடனே அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவான்.
கரண்டி எடுத்து போடு.
இதேன்னா தக்காளி நம்ம 2 தக்காளி அடித்து ஊற்றிட்டோம்னா அவன் தக்காளி எடுத்து வைக்க மாட்டான்.
அந்த தட்டையும் கீழே வச்சிரு.
அதோட குழம்போடு சேர்த்து சாப்பிட்ருவாரு.
ம்.
சரி, தக்காளி வதக்கி ஊற்றியாச்சு. அம்மா நான் மிக்சியில் கொஞ்சம் இருக்குமான்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு ஆற்று ஆற்றி அதை திரும்ப ஊற்ற சொன்னேன், ஊற்றிட்டாரு.
ம். இப்படி தூக்கி இப்படி ஆத்து. ம். ஊற்றிடு. ம். கீழே வச்சு நல்லா கிண்டி விடு.
விருப்பப்பட்டு சமையல் செய்யுங்க, அது அதை விட ரொம்ப டேஸ்ட்டாகவே வரும். நம்ம என்ன தான் எதையாவது எடுத்து போட்டாலுமே குழம்பு நல்லா ஒரு விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு சமைக்கும் போது நல்லாவே வரும். நல்லா தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா அடி பிடிச்சிடாமல் எல்லா பக்கமும் கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் தக்காளியை மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கிரும். 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். 2 நிமிஷம் ஆச்சு. தக்காளியை தட்டை எடுத்துகிட்டு வதங்கிருச்சான்னு பார்ப்போம். எங்கள் தம்பி நல்லா வதங்கி விட்டுட்டான். பார்த்து கவனமாக இருக்கணும். எங்கள் தம்பி மேலே சேர் போட்டு ஏறி நின்றுக்கிட்டான். நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அவன் நல்லா வதக்கிட்டான்னு நான் ஒரு கரண்டி வாங்கி கிளறி விட்டு பார்த்தேன். நல்லா வதக்கிட்டான். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான மசாலா பொடியை சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்குறட்டும். அந்த பச்சை வாடை போகிற வரையும் நம்ம வதக்கிக்கணும். அப்படின்னா தான் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை பச்சை வாடை இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. பச்சை வாடை போகிற வரையும் நல்லா வதக்கிட்டு இப்போ அதுக்கு தேவையான மசாலா பொடி போடலாம். நான் அரை பிஞ்சு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன்.
புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு பொடி 1 ஸ்பூன் போட்டேன்.
போதும்.
எங்கள் தம்பி ஃபஸ்ட் டைம் சமைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் போட சொன்னேன்.
அடுத்து மல்லி.
மல்லிப்பொடி குழம்பு நல்லா கொல கொலன்னு இருக்கிறதுக்காண்டி மல்லிப்பொடி 1 ஸ்பூன் போட்டால் போதும்.
ம். கரம் மசாலா.
கரம் மசாலா சேர்க்கணுன்றவங்க சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு தேவைப்பட்டும் பிடிக்கும், அதனால் கரம் மசாலா போட்டாச்சு. வீட்டு மசாலா பொடின்னு சொல்லி கடையில் விற்பாங்க, அதை வாங்கிக்கோங்க.
ம். போதும்.
அதை வாங்கி 1 ஸ்பூன் போட்டுருங்க.
ம்.
ஏன்னா நம்ம எல்லா மசாலா பொடியிலையும் உப்பு இருக்கும். அதனால் நான் இது வரைக்கும் உப்பு சேர்க்கலை.
ம்.
சாம்பார் பொடி ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
ம்.
எனக்கு வேணும், அதனால் நான் சேர்த்துக்கிறேன்.
டப்பா ஓப்பன் பண்ணி அதை போடு.
எல்லா பொடியும் போட்டு எங்கள் தம்பி எடுத்து ஓரமாக வச்சுட்டாப்புல.
ம்.
வச்சுட்டு பெருங்காய
போதும்.
பொடி எடுத்து அதை 1 ஸ்பூன் போட வேணாம், அரை ஸ்பூன் போட்டால் போதும்.
கிண்டி விடு.
பெருங்காய பொடி குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுத்தா வாயு பிரச்சனை, இந்த வயிறு வலி பிரச்சனை எல்லாமே சரியாக போகும்னு சொல்லுவாங்க. அப்புறம் வாங்கி நல்லா வதக்கி எடுத்து விட்டாச்சு. என் தம்பி நல்லா வதக்கிட்டான். மசாலா நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த புளியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
ப்ரெஷர் கொடுக்க கூதி நீ பொறு பொறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, செல்லு ஒர்க் ஆகலன்னு.
புளி ஊற்றின உடனே நல்லா கொதிச்சிருச்சு.
ம்.
நம்ம ஏற்கனவே பொடியில் உப்பு போட்டிருக்கனால இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டால் போதும்.
போடு.
அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு திரும்ப போட்டுக்கலாம்.
ம். கிண்டு விடு.
இப்போ உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பு நல்லா கரையணும். குழம்பு எப்படி கொதிக்கி பார்த்தீங்களா? இது மாதிரி ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சு குழம்பு கொதிக்க விடணும்.
ம். ஊற்று.
அப்படின்னா தான் அந்த தண்ணியானது ஈர்த்து போய், நான் எவ்வளோ அளவு வச்சுருக்கேன் அது எவ்வளோ சின்னதாக சுருங்கியிருக்குன்னு பார்த்தீங்களா? இவ்வளோ அளவு தண்ணி வச்சுருந்து இவ்வளோ தூக்கு சுருங்கிருச்சு. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்.